அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏண்டா ட்ரிபிள் ஆண்டிக்கு ஈக்குவலாக இருக்குது, இதை போய் ரெண்டு பேர் லவ் பண்ணியிருக்காங்களேடா. ம்? ஆண்டிங்களை லவ் பண்ணுறது இப்போ ஃபேஷன் ஆகி போயிடுச்சியா. அதுவும் கல்யாண வயசில் ரெண்டு பொண்ணு. என்னடா இவனுங்க டேஸ்ட்டு? ம், இது ஒரு பஞ்சாயத்து, தீர்ப்பு சொல்கிறதுக்கு நான் வேற. ம், ஏண்டா ஒழுங்காக விசாரிக்க மாட்டீங்களா? அசிங்கப்படுத்திட்டீங்களேடா. இது தேடி வந்த பஞ்சாயத்து கோச்சா. செலவுக்கு பைசா இல்லாமல் இருந்தது, அதான் டக்குன்னு வளைச்சி போட்டோம். ஏண்டா உப்பு புளி மிளகா செலவுக்கெல்லாம் இந்த கோச்சாவை யூஸ் பண்ணுறீங்களா? கோச்சா ஒரு தீர்ப்பு சொல்கிறான்னா அது கோவைக்கே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும்டா. ஆண்டிங்க கேஸாக அட்டன் பண்ணிட்டு திரிஞ்சா நம்மளை எவனும் மதிக்க மாட்டான். கோச்சா இந்த மாதிரி பஞ்சாயத்து அடித்தடின்னு அப்பப்போ பண்ணிக்கிட்டு இருந்தாதான் நம்ம பெரிய ஆளுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதான் ஏற்கனவே நான் பெரிய ஆளுன்னு ஃபார்ம் ஆகிட்டேனடா. எத்தனை வாட்டி தான்டா ஃபார்ம் ஆகிறது? கோச்சா சில்லறை பார்க்கணும்னா எல்லா கேஸையும் அட்டன் பண்ணி தான் ஆகணும். ஆஹா, கோச்சாவா ஆனாலும் நம்மளால் ஒரு முடிவு எடுக்க முடியலையே ஐயா. ம், இவனுங்க எடுக்கிற முடிவுக்கு தான் நாம் கட்டுப்பட வேண்டியிருக்கு. ம், ஆமாம், நான் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கையில் இந்த பில்டப்பு தேவையான்னு கேட்டானே, அவனை கூப்பிடு. என்ன கோச்சா கூப்பிட்டீங்களா? ஏண்டா என் கூடவே இருந்துட்டு உள்குத்து குத்திக்கிட்டு இருக்கியா? நான் பில்டப் பண்ணாதாண்டா நீங்கள் ஓட்டல் ஓட்டலாக பிரித்து மேய முடியும். அதை ஞாபகம் வச்சுக்கோ. நீங்கள் இல்லைன்னா நான் பொழைச்சிக்குவேன். ஆனால் நான் இல்லைன்னா உங்கள் பாடு அதோ கதி தான். ஆமாம். அடடா கோச்சா ஃபீல் பண்ணுறாரே. கோச்சா ஃபீல் பண்ணாதீங்க. ஏண்டா ஃப்ளாஷ்பேக்கை கூட கொஞ்சம் ஓட்டி பார்க்க விட மாட்டேங்கிறீங்களேடா. என் கூட மொத்தம் 4 பேர் இருக்கீங்க. என்கிட்ட பிடுங்கி திங்கிறதுக்காக 4 பேரும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆனீங்க. அதுக்கப்புறம் நானாகவே உங்களுக்கு அதிகமாக செலவு பண்ணதுனால எனக்கு பாஸ்ன்னு ஒரு பட்டத்தை கொடுத்தீங்க. ஒரு நாள் நம்ம ஊர் முக்கில் இருக்க பொட்டி கடையில் எனக்கே தெரியாமல் கோபத்தில் ஒருத்தனை போட்டு அடிச்சிட்டேன். அதை அப்படியே நாயகன் கமல் அளவுக்கு பில்டப் பண்ணி ஊருக்குள்ளே இருக்கிற கடையில் எல்லாம் என் பேரை சொல்லி வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஊருக்குள்ளே தலை காட்ட முடியலை. வைகை ராஜான்னு இருந்த என்னோட பேரை மாற்றி யார் பார்த்தாலும் வசூல் ராஜான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி ஒருத்தனை அடிக்கணும் வான்னு சொல்லி என்னை கூப்பிட்டீங்க. கொலை பசியில் இருந்த என்னை சாப்பிடக்கூட விடாமல் ஆள் மாற்றி ஆள் வா வான்னு என் உயிரை எடுத்தீங்க. நானும் சாப்பிட்றத விட்டுட்டு ஆட்டோ பிடிச்சி அவசரமாக வந்தா நாலு பேரும் அடி வாங்கி கிடக்குறீங்க. எனக்கு இருந்த ஆத்திரத்தில் நான் அவனை பயங்கரமாக முறைச்சேன். ஆனால் அவன் என் கோவத்தை பார்த்ததும் ஸ்பாட்லேயே உச்சா போயிட்டான். அவன் போன உச்சாவால் நீங்கள் என்னை கோச்சாவாக பில்டப் பண்ணிட்டீங்க. அதில் என்ன தப்பு கோச்சா? நியாயமாக பார்த்தா உங்களுக்கு கோப கோச்சான்னு பேர் வச்சுருக்கணும். பிறந்த ஊர் பேர் தெரியாமல் போயிடுமேன்றதுக்காகத்தான் கோவை கோச்சான்னு உங்களுக்கு பேர் வச்சோம். இது ஒரு தப்பா? ஏண்டா ரவுடிங்க பூரா ஊரோட பேரை அடமொழியாக வச்சுக்கிட்டா ஊரோட பெருமை என்னத்துக்குடா ஆகிறது? அப்போது ரவுடி தொழில் தப்பா கோச்சா? தப்பு இல்லைடா. அதுக்கப்புறம் எத்தனை பேரை போட்டு அடிச்சிட்டேன். அடித்ததை நினச்செல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது கோச்சா. அடிக்கணும் கோச்சா, ரவுடினா அடிக்கணும். ஆமாம், ஒன்று மட்டும் உறுதிடா, உச்சா போகிற அளவுக்கு ஒவ்வொருத்தனையும் நான் அடிக்கிறேன். அதனால் என்ன கோச்சா? எப்போ எங்கே எவன் நான் உச்சா போகிற அளவுக்கு என்ன அடிக்க போகிறான்னு தெரியலை. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.